பேர் மாற்றி பெரிய ஆளானாங்களோ இல்லை அவங்க மனித சக்தியில பெரிய ஆளானாங்களோ எல்லாம் எப்படி வாட்டர் எப்படினாலும் வைத்துக் கொள்ளுங்க. நல்ல உயர்ந்த உச்சாணி கொம்புக்கு போயிட்டு உயர்ந்த இடத்துல பிஸ்னஸ்ல போயிட்டுட்டு சடனா ஆல் ஆஃப் சடனா பார்த்தீங்கன்னாக்கா பிஸ்னஸ்ல பெரிய லாஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த நார்த் வெஸ்ட் அதே மாதிரி நீட்டமா இருந்தாக்கா உங்க பிஸ்னஸையே டவுன்ஃபால்ல கொண்டு போய் விட்டுரும். அதே மாதிரி சவுத் வெஸ்ட் நல்ல நீளமா எக்ஸஸா இருந்ததுனாக்கா, மெஷர்மெண்ட் அதிகமா இருந்ததுனாக்கா அப்போ ப்ராப்பர்ட்டி வந்துக்கிட்டே இருக்கும், பணம் குமிஞ்சிக்கிட்டே இருக்கும். இங்க கோயில், இந்த கோயில் கோயில் இங்க இருக்கு, கோபுரம் இங்க இருக்கு, இதனுடைய நைன்டி டிகிரி இங்க வரும். அது வரைக்கும் பில்டிங் இருக்கக்கூடாது பொதுவா. அதெல்லாம் இப்ப சாத்தியமா? கோயில் பக்கத்துல வீடு இருக்கு, அது வரைக்கும் அதனுடைய அந்த டிகிரி வரைக்கும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இப்ப சாத்தியம் இல்லைன்னு வைங்களேன். வணக்கம், FORMAT NUMEROLOGY, உங்கள் மகதன் சேகர் ராஜா உங்களுடன். வழக்கம் போல் புது தகவல் தான். என்ன சொல்ல போகிறோம்? சிலர் பேர் மாற்றி பெரிய ஆளானாங்களோ இல்லை அவங்க மனித சக்தியில பெரிய ஆளானாங்களோ எல்லாம் எப்படி வாட்டர் எப்படினாலும் வைத்துக் கொள்ளுங்க. நல்ல உயர்ந்த உச்சாணி கொம்புக்கு போயிட்டு உயர்ந்த இடத்துல பிஸ்னஸ்ல போயிட்டுட்டு சடனா ஆல் ஆஃப் சடனா பார்த்தீங்கன்னாக்கா பிஸ்னஸ்ல பெரிய லாஸ் பண்ணியிருப்பாங்க. காரணம் என்னன்னு தேடிட்டு இருப்பாங்க, அவங்களால கண்டே பிடிக்க முடியாது. என்ன காரணமா இருக்கும்? பிஸ்னஸை நல்லா சம்பாரிச்சாங்க, காசு நிறைய வந்துச்சு. வரும்போது என்ன பண்ணுவாங்க, அடுத்து ஒரு பிரான்ச் திறக்கணும்னு ஆசைப்படுவாங்க, இல்லை ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு ஆசைப்படுவாங்க. எப்படினாலும் இருக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. சம்பாதிக்கிறாங்க, வாங்குறாங்க, அவங்க கஷ்டப்பட்டாங்க, அவங்க சம்பாரிச்சாங்க, அவங்க வாங்குறாங்க, அது தப்பு இல்லை. ஆனால் நீங்க வாங்குனீங்க பாருங்க, அந்த வாங்கின ப்ராப்பர்ட்டி அது காலி வேக்கண்ட் பிளேஸாகவும் இருக்கலாம், இல்லை பில்டிங்காகவும் இருக்கலாம். அதை வாங்கியிருப்பீங்க, டவுன்ஃபால் ஆகிருப்பீங்க. அப்படியே ரீகலெக்ட் பண்ணி பாருங்க. என்னங்க திடீர்னு இப்படி ஒன்று புதுசாக சொல்றீங்க? ஆமாங்க, டாப்புக்கு போய் டக்குன்னு ஆல் ஆஃப் சடன் பெரிய டவுன்ஃபால்ல வந்திருக்கீங்கன்னா ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கியிருக்கீங்கன்னு. வாங்கின ப்ராப்பர்ட்டி இல்லை எங்க இது எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, நீங்க பிசினஸ் இங்க பண்றீங்க, இடம் வாங்குனது எங்கேயோ போய் வாங்கியிருப்பீங்க, பக்கத்துல கூட இல்லை, ஏதோ ஒரு இடத்துல வாங்கியிருப்பீங்க. வாஸ்து எங்க இருந்து எங்க டிராவல் பண்ணுது பாருங்க, அதுதான் அங்க சீக்கிரட், அதுதான் அங்க வந்து அதிசயம். எங்கேயோ போய் ஒரு இடத்த வாங்கியிருப்பீங்க, நீங்க குடிக்கிற இடத்துல வாங்கியிருப்பீங்க, சம்மந்தம் இல்லாம ஒரு இடத்துல போய் இடத்த வாங்கியிருப்பீங்க. அந்த வாங்கின இடம் வடமேற்கு பகுதி, நார்த்து வெஸ்ட் பகுதி நல்லா வழக்கத்துமா ஸ்கொயரா இருக்கிறதுக்கு பதில் அந்த இடம் கொஞ்சம் நீட்டமா இருந்திருக்கும். அப்படி இல்லைனாக்கா தென்கிழக்கு பகுதி ஹைட் நீட்டா இருந்திருக்கும், அந்த இடத்துல ஹைட்டா இருந்திருக்கும், நீட்டா இருந்திருக்கும். சில பேருக்கு அப்படி இருந்திருக்கும், சில பேருக்கு இப்படி இருக்கும், ரெண்டுமே இருக்கும், ரெண்டுமே தவறு. நார்த் ஈஸ்ட் வளர்ந்துருக்கலாம், சவுத் வெஸ்ட் வளர்ந்துருக்கலாம். நார்த் ஈஸ்ட் வளர்ந்துருந்தா ப்ராப்பர்ட்டி வாங்கிட்டே இருப்பீங்க, உங்க உங்களை வேற லெவல்ல கொண்டு போய் விட்டுருக்கோம், விட்டுரும், விட்டுட்டே இருக்கும். அந்த ப்ராப்பர்ட்டி உங்க கையை விட்டே போகாது. நார்த் ஈஸ்ட் அந்த நார்த் வெஸ்ட் அதே மாதிரி நீட்டமா இருந்தாக்கா உங்க பிசினஸையே டவுன்ஃபால்ல கொண்டு போய் விட்டுரும். அதே மாதிரி சவுத் வெஸ்ட் நல்ல நீளமாக எக்ஸஸாக இருந்ததுனாக்கா, மெஷர்மெண்ட் அதிகமாக இருந்ததுனாக்கா அப்போ ப்ராப்பர்ட்டி வந்துக்கிட்டே இருக்கும், பணம் குமிஞ்சிக்கிட்டே இருக்கும். ஆனால் சவுத் ஈஸ்ட் அதே மாதிரி மெஷர்மெண்ட் அதிகமாக இந்த நீள அளவுகோல் வந்துட்டு ரொம்ப அதோட வழக்கத்தை தாண்டி வழக்கமாக நீளமாக இருந்துச்சுன்னா ஒன்று இல்லைன்னு ஆக்கிறோம். இது நடந்திருக்கும். டவுன்ஃபால் ஆனதுக்கு இந்த ரெண்டு தான், நார்த் வெஸ்ட்டு சவுத் ஈஸ்ட். இந்த இடத்துல நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கியிருப்பீங்க, அது நடந்து நீங்கள் கண்டிப்பாக ப்ராப்பர்ட்டி வாங்கியிருப்பீங்க, டவுட்டே இல்லை. அது வேக்கண்ட் பிளாஸ் பிளேஸாகவும் இருக்கலாம், இல்லை ப்ராப் ஒரு பில்டிங்காகவும் இருக்கலாம். அங்கே வாங்கியிருப்பீங்க, இங்கே விழுந்திருப்பீங்க. எங்கே வாங்கி எங்கே விழுது பாருங்க, வாஸ்து பாருங்க. அதுக்கு தான் சொல்ல வர்றேன். நீங்கள் நம்ம வாஸ்துன்னா அதுக்கு இதுக்கு என்னங்க, நான் எப்படிங்க அதை நம்புறது? நீங்க என்ன நம்புறது? அது உங்களுக்கு வேலை செய்து பாருங்க. நீங்க இருக்கிறது ஒரு இடம், ப்ராப்பர்ட்டி வாங்கினது ஒரு இடம், எங்க இருந்து எங்க வேலை செய்து பாருங்க. வாஸ்துக்கு எவ்வளவு வீரியம் ஜாஸ்தி பாருங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? இயற்கைக்கு எங்க இருந்தாலும் வேலை செய்யும். சரியாக இருந்தாலும் வேலை செய்யும், தவறாக இருந்தாலும் வேலை செய்யும். சரியா இருந்தா நம்மளை ஒரு இடத்துக்கு கொண்டு போவோம், தவறாக இருந்தா அதெல்லாம் நடக்கும். அப்சல்யூட்லி இது எல்லாத்துக்கும் உண்டு. அதனால ப்ராப்பர்ட்டி வாங்குறது கூட கேர்ஃபுல்லா இருக்கணும். ஆமா, ஒரு முறை ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவர் பெரிய ஸ்டீல் ஃபேக்டரி வச்சிருக்கிறவர், மரமன்ன நகர். அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை. இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்ன இருந்துச்சு? ரோடு நல்லா ரோடே ஃப்ரீயாக இருந்துச்சு. போகிறோம், அந்த இடத்துல வாஸ்து பார்க்கறது என்னை கூட்டு போறாரு. வெறும் காலி இடத்த காமிச்சேன். அவர் பாட்டு இஷ்டத்துக்கு வாங்குறாரு. இடத்த வளைச்சி வளைச்சி போடுறாரு, வாங்கி வாங்கி போறாரு. அப்படி அப்படியே எவ்வளோ ஏக்கர், இரநூறு ஏக்கர். ஆமாம், ரெண்டு வருஷத்துல அதை சேல் பண்றாரு. எத்தனை டைம்ஸ் தெரியுங்களா? ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் வைங்களேன். அப்போ நூறு டைம், நூறு பர்சன்டேஜ் இல்லை, டபுளாக இருந்தால் அது ஹண்ட்ரட் பர்சன்ட். ஒரு ஹண்ட்ரட் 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 பர்சன்டேஜ் கூட கிடையாது. ஆயிரம் ரூபான்னா பத்து லட்சம் உதாரணத்துக்கு சொல்கிறேன். அப்போ இது எத்தனை எனக்கு பர்சன்டேஜ் போட தெரியல, கால்குலேட்டரில் தான் போடணும். ஆமாங்க, நடந்துச்சுங்க. அது அமௌண்ட்டு மட்டும் சொல்ல விரும்பல. வெறும் இரநூறு ஏக்கர் வேற லெவலில் போயிடுச்சு ரெண்டே வருஷத்துல. காலி இடம் தான் பார்த்து கொடுத்தேன், வேற லெவலில் வருது. காலி இடமும் வேலை செய்யும், பில்டிங்கும் வேலை செய்யும். காத்துக்கும் அப்படி ஒரு சக்தி இருக்கு. இது எதுக்கு சொல்றேன்னா, நீங்க ஜாக்கிரதையாக பொருள் இடத்த வாங்குங்க, காலி இடமாக இருந்தாலும் சரி. அதே மாதிரி பிளாட்லாம் நிறைய வாங்குறீங்க, வாங்குங்க. எல்லாரும் பிளாட் வாங்கலாம், கவனமாக வாங்குங்க. அது உங்களுக்கு உங்க இதுக்கு சரியா இருந்துச்சுனாக்கா உங்களை அடுத்து வேற லெவலில் கொண்டு போயிடும். சில இடம்லாம் நீங்க இடமாவே வாங்கினதுக்கு அப்புறம் தான், ஆமா, சில இடம் வந்துட்டு அந்த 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 இடத்தினுடைய இருப்பிட சுத்தி ஒரு கோயில் இருக்கு. கோயில்ல இருந்து பாத்துங்க, எப்பவுமே பாருங்க, ஒரு கோயில் இருக்கு, கோயிலினுடைய கோபுரம் நைன்டி டிகிரி. இங்க கோயில், இந்த கோயில் கோயில் இங்க இருக்கு, கோபுரம் இங்க இருக்கு, இதனுடைய நைன்டி டிகிரி இங்க வரும். அது வரைக்கும் பில்டிங் இருக்கக்கூடாது பொதுவா. அதெல்லாம் இப்ப சாத்தியமா? கோயில் பக்கத்துல வீடு இருக்கு, அது வரைக்கும் அதனுடைய அந்த டிகிரி வரைக்கும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இப்ப சாத்தியம் இல்லைன்னு வைங்களேன். அதுக்கு சில காரணம் இருக்கு, அதை சொல்ல விரும்பல. ஏன்னா நிறைய ஃபுல்லா வீடு இருக்கு, அதை அவங்க மனசு கஷ்டப்படுத்துவாங்க கஷ்டப்படுவாங்க. அதனால அது தேவையில்லை.
அதனால தான் டெக்னிக்கலாக இப்போ நான் கூட பல இடம் வச்சிருக்கிறேன், பில்டிங் கட்டியிருக்கிறேன், சாரி கோயில் கட்டியிருக்கிறேன், இடமும் இருக்குது. ரொம்ப அழகாக நீட்டாக பண்ணியிருப்பேன். ஒரு நகரமே இருக்கும், வேற லெவலில் இருக்கும், வேற லெவலில் இருக்கு. அது எல்லாத்துக்கும் பொருந்தும். அது உங்களுக்கும் அதுதான். நம்ம அந்த இடம் வாங்கும்போது கூட நீங்கள் அதை ஒரு இடம் வாங்குறீங்க, அது உங்களை பத்து இடத்த வாங்க வைக்கும். நான் அப்படிலாம் சொல்லுவேன், நீங்கள் அந்த இடம் வாங்குங்க, கல்யாணமே ஆகலை, நீங்கள் கல்யாணம் ஆகணும், கல்யாணம் ஆயிரும். இந்த இடம் வாங்குங்க, நீங்கள் வீடு கட்ட முடியாமல் இருக்கிறீங்க, வீடு கட்டுவீங்க. இந்த இடம் வாங்குங்க. காரணம்னு கேட்டீங்கன்னாக்கா, அங்க அவர் குடி இருக்கிறாரு சிவபெருமான். அவருக்கு யார் யாரெல்லாம் தேவையோ அவங்கள கூப்பிட்டு பக்கத்துல வச்சுக்கிறாரு. அப்படிலாம் கூட சில இடம் இருக்கும். எல்லா இடமும் அதுக்கு பொருந்தாது. சில இடம் இன்னைக்கு நல்ல இடமா பார்த்து வாஸ்து பிரகாரம் காலி இடம் இருந்தாலும் வேலை செய்யும், பில்டிங்காக இருந்தாலும் வேலை செய்யும். நூறு சதவீதம் உண்மை. நீங்க இடம் வாங்குறீங்க பாருங்க, இன்னொன்னு சொன்னீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. நீங்க காலியா காலி மண்ணுன்னு வாங்குறீங்க பாருங்க, வேக்கண்ட் பிளேஸ், அவனுடைய வரலாறு தெரிஞ்சுதான் நீங்க வாங்கணும் அந்த இடத்த. அந்த இடத்த நீங்க வாங்குறது உங்களை அடுத்த வா அடுத்த தலைமுறையை உங்களை வாழ வைக்கணும். சில பேர் வெறும் இடத்த தான் வாங்கியிருப்பாங்க, அந்த இடத்துக்குள்ளே அவங்களே நுழைய முடியாது, நுழைய விடாது. காரணம், பொருளை வித்தான் பாருங்க இடம், அந்த வித்தவரனுடைய தோஷம் அப்படியே யார் வாங்குறீங்களோ அவங்க மேல சுவிட்ச் ஓவர் ஆயிரும், பாஞ்சிரும். அதனால இடம் கிடைக்குது, சீப்பா கிடைக்குது, வாங்கிட்டேன், வாங்கணும், வரலாறு தெரிஞ்சு வாங்குங்க. ஆமாங்க, இடம் என்ன நினைச்சிட்டீங்க நீங்க? ஐயோ ஆண்டவா. அதனாலதான் சில பேர் இடம் வாங்கி உயரத்துக்கு போயிடுறாங்க, சில பேர் இடம் வாங்கி அட்ரஸ் எல்லாம் போயிடுவாங்க. இவங்க அதுக்குள்ள போகவே முடியாது. இவங்களுடைய லைஃப் ஸ்ட்ரக்சரே இது பண்ணிடும். ப்ராப்பர்ட்டி வாஸ்துன்றது வெறும் காலி மண்ணில வேலை செய்யுங்க, அவ்வளோ கவனம் தேவை. நம்ம எப்பவுமே சேஃபர் சைடு எதுலையோ அங்கே இருக்கணும், சேஃப்டியாகவே இருந்துக்கிறணும். அது இடம் வாங்குறதுலையும் சரி, நம்ம பாவிக்கிறதுல சரி, பயன்படுத்திக்கிறதுல சரி, அது ரொம்ப வேலை செய்யணும் நம்மளை. வணக்கம். FORMAT NUMEROLOGY நிறைய தகவலை உங்களுக்கு நீங்கள் விரும்பினபடியும் அவ்வளவும் கொடுத்து கொண்டிருக்கிறேன். எல்லாத்துக்கும் பயன்பெறும்படி உள்ளன. இதிலே நிறைய சந்தேகங்கள் எதனா இருந்தாலும் தொடர்பு கொண்டு கேளுங்கள். நிகழ்ச்சி பார்த்து முடித்தவுடன் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.